Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. துஷாரா விஜயன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வளைச்சி வளைச்சி அவங்களும் யூடியூப் சேனல் வந்து வேட்டையன் படத்துக்கான ப்ரொமோஷனில் ஈடுபட்டிருக்காங்க. ரித்திகா சிங் ஒரு பக்கம் ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் துஷாரா விஜயன் அவர்களுடைய அந்த ஸ்பீச் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ரொம்ப வைரலாக போயின்னு இருக்கு. நம்மளோட ட்விட்டர் பக்கத்துலேயும் அது இருக்கு. ஸோ அதை போய் பாருங்க. ஸோ வேற லெவலில் சொல்லியிருக்காங்க ரஜினி சாரோட இந்த humbleness, down to the earth, அவங்க எப்படி இருக்கிறாங்க, ரஜினி சார் எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தும் எவ்வளோ வெல்த்தியான பர்சன் ரஜினி சார் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அப்படி இருந்துமே கூட ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரையில் அப்படியே ஒரு கர்ச்சீப்பு போட்டுட்டு அவர் படுத்து தூங்கிடுவாரு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான மனிதர், நம்மளால இந்த வரைக்கும் பார்க்கவே முடியாது. எல்லாருக்குமே ஈக்குவலாக வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு. நீங்க வந்து ஒரு பெரிய ஸ்டாரா இருந்தாலும் சரி, ஒரு சாதா அங்க இருக்கக்கூடிய ஒரு லைட் பாயா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு ஈக்குவல் ரெஸ்பெக்ட் கொடுப்பாரு. யாரா வந்தாங்கன்னா முதல்ல எழுந்து நின்றுடுவாரு. அதெல்லாம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான விஷயம் நம்ம வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில பாக்குறதுன்றது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பொய்யா நடிப்பாங்க கேமரா முன்னாடி, சில பேர் ஆஃப் ஸ்கிரீன்ல வேற மாதிரி பேசுவாங்க. ஆனா ரஜினி சார் கேமரா முன்னாடி அப்படிதான் இருப்பாரு, கேமராக்கு அப்புறம் அப்படிதான் இருப்பாரு. ஒருத்தர் வந்து பேசுறாங்கன்னா, ஒருத்தங்கிட்ட பேசுறாங்கன்னா அவங்ககிட்ட என்ன பேசுறாரோ அதே தான் இன்னொரு ஒருத்தங்கிட்ட பேசுவாரு. ஒருத்தங்கிட்ட ஒரு மாதிரி மறைச்சு இன்னொரு ஒருத்தங்கிட்ட பத்தினாக்கா கொஞ்சம் அப்படியே எக்ஸ்ட்ரா பிட்டுலாம் போட்டுலாம் பேச மாட்டாரு. எல்லாருக்கும் ஈக்குவல் ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷனாகாரு. அவர் கூட நடிக்கிறதுன்றதே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அவ்வளோ பெரிய பாக்கியம் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசுறதுலாம் சரியான ஒரு கூஸ் பம்ப்ஸா இருந்தது. ஃப்ரீயா இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸ் போய் பாருங்க. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், ஃபகத் ஃபாசில் அவர்களுடைய இன்னொன்று ஒரு திரைப்படம், அதாவது மலையாள படம் பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் பத்தாம் தேதி அன்னைக்கு வேட்டையன் படத்துக்கூட வந்து கிளாஷ் ஆக இருந்தது பாக்ஸ் ஆஃபீஸ்ல. இப்ப ஃபகத் ஃபாசில் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, இல்ல ரஜினி சாரோட படம் வரதான் கரெக்டா இருக்கும், நம்ம படம் அது கூட மோதனா சரி வராது, நானும் அந்த படத்துல மோரோவர் நடிச்சிருக்கேன், ஸோ இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவல்ல வந்து ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு இந்த படத்துக்கு, வேட்டையன் திரைப்படத்துக்கு, அதனால நம்ம படத்தை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மலையாள திரைப்படத்தை அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிற இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ரஜினி சாரோட வேட்டையன் படத்துக்காக வழி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு சூப்பர்பான ஒரு கெஸ்டர் அந்த ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு இப்போ ஃபகத் ஃபாசில் அவர்கள். ஸோ மலையாளத்துல அந்த கிளாஷ் இப்போ தவிர்க்கப்பட்டிருக்கு. சோலோ ரிலீஸ் ஆகுது இந்த படம், பட்டை கிளப்ப போகுது. உங்களோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.